காலமே தேவனை தேடு, ஜீவ காருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
தந்தை, மைந்தன், தூய ஆவியாரின் திருப்பெயராலே ஆமேன். இன்றைய நாளுக்குரிய இறைவார்த்தை நீதிமொழிகள் பதினைந்து ஒன்பதாவது திருவாக்கியம். நீதிமொழிகள் பதினைந்து ஒன்பதாவது வசனத்தின் பின்பகுதி. நீதியை பின்பற்றுகிறவனையோ அவர் நேசிக்கிறார். நீதியை பின்பற்றுகிறவனையோ அவர் நேசிக்கிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒரு காரியம், நாம் நீதியை பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றுகிறவர்களை கடவுள் நேசிக்கிறார் என்று சொல்லி திருமறை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. நாம் இந்த உலகத்தை நாம் திரும்பி பார்க்கிற பொழுது இந்த உலகமானது அநீதி நிறைந்தது. எல்லா சூழ்நிலைகளையும் நாம் பார்க்கும் பொழுது நீதியற்ற ஒரு நிலைமை இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். நாம் வாழுகின்ற இடத்துல நம்மை சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகள், நாம் நடக்கின்ற பாதைகள், இவைகளெல்லாம் பார்க்கும் பொழுது அநீதி நிறைந்த ஒரு நீதியற்ற ஒரு சூழல் நிறைந்த ஒரு உலகத்தில் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவரை பின்பற்றுகிறவர்களாகிய நாம் நீதியை பின்பற்றி வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நீதி செய்கிறவர்களாக அந்த ஒரு வாழ்க்கையை வாழ ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கின்றார். இது ஒரு கடினமான காரியம்தான். ஏனென்றால் அநீதிக்குத்தான் இங்கு இடம் இருக்கின்றது. அப்படி நீதி மறுக்கப்பட்ட சூழ்நிலையில நீதியை பின்பற்ற வேண்டுவது எவ்வளவு ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை. ஆக அப்படி நீதியை பின்பற்ற நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன? ஆண்டவருடைய வழியில அவர் கற்றுக் கொடுத்த இந்த திருமறை சொல்லுகின்ற வார்த்தையின்படி திருமறையின் வழியில நாம் நடக்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு கொடுத்த அவருடைய கட்டளைகளையும் அவருடைய கற்பனைகளையும் அவர் நமக்கு கொடுத்த அந்த வழிகளில நாம் நடக்கிற பொழுது நீதியை நிலைநாட்ட முடியும். அன்பினை நாம் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளுகிற பொழுது அன்போடு கூட எல்லாரையும் நேசித்து ஆண்டவருடைய அன்பை பிரதிபலித்து வாழுகின்ற பொழுது இந்த உலகத்தில் நீதியை நிலைநாட்ட முடியும். நீதியை பின்பற்றி நாம் ஆண்டவரை பிரதிபலித்து வாழுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை நேசிக்கின்றார். பிரியமானவர்களே, ஆக இந்த நாளிலும் கூட நாம் நீதியை பின்பற்றி வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி வாழுகிற பொழுதுதான் ஆண்டவர் நம்மை நேசிக்கிறவராயிருக்கிறார். இந்த உலகத்தில் ஆண்டவர் நீதியை செய்ய அவர் விரும்புகின்றார். வேற எதையும் அவர் மற்ற காரியங்களை விட இந்த நீதி, ஒரு நியாயம், ஒரு சமாதானம் நிறைந்த ஒரு வாழ்வை ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். ஆக அப்படிப்பட்ட வாழ்வை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று சொன்னால் நாம் நீதி உள்ளவர்களாக ஆண்டவரை பின்பற்றி நாம் வாழுகிற பொழுது ஆண்டவர் நம்மை ஒரு நேசித்து நம்மை நேசித்து அவர் வழி நடத்துகிற வல்லமையுடையவராக இருக்கின்றார். ஆக அப்படிப்பட்ட நீதியுள்ள வாழ் ஒரு வாழ்க்கை வாழ நம்மை முழுமையாக இந்த நாளில் அர்ப்பணிப்போம். ஆண்டவருடைய அன்பை மற்றவருக்கு நாம் பகிர்ந்து கொடுப்போம். ஆண்டவர் நம் வாழ்வை மிகவும் சிறப்புக்குரியதாக மாற்றி தருவாராக. நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் கற்றுக் கொடுத்த இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீதியை பின்பற்றுகிறவனையோ அவர் நேசிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. ஆம் தகப்பனே, இந்த அநீதி நிறைந்த, அக்கிரமம் நிறைந்த, ஒரு அநீதியற்ற சூழல் நிறைந்த இந்த உலகத்தில் உம்மை பின்பற்றவர்களாகிய நாங்கள் நீதி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ அழைக்கப்படுகிறோம் சுவாமி. ஒருவேளை கடினமானதுதான், ஆனாலும் கூட உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையில பிரதிபலிக்கிற பொழுது உண்மையான அந்த நீதியை இந்த உலகத்தில் வாழ ஆண்டவர் எங்களுக்கு அருள் தாரும். உம்முடைய ப தூய ஆவியானவர் எங்களுக்கு அப்படிப்பட்ட வழிகளிலே நடத்தி நாங்கள் நீதியை நிலைநாட்ட ஆண்டவர் எங்களுக்கு அருள் தாரும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் வழியாக மன்றாடுகிறோம் அன்பின் கடவுளே, ஆமேன்.